அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில தினங்களாவே சோசியல் மீடியால பார்த்தோம்னா மகாவிஷ்ணு தேச துரோக செயலில் ஈடுபட்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரா அந்த மகாவிஷ்ணுன்னு பார்த்தோம்னா அவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு பேசக்கூடிய ஒரு பேச்சாளர். அந்த பேச்சாளரை சென்னையில அசோக் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியை சார்ந்த எச்எம் நினைக்கிறவங்க அந்த மேடம் வந்து இவங்களை கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி வாங்க, எங்க பள்ளியில வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக் கொடுங்க, பேசுனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அவங்க ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை உங்களால் எந்த அளவுக்கு நீங்கள் ஆன்மீக பேச்சால் அவர்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு தீர்வு கொடுக்க முடியுமோ அதை பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அவரும் போன உடனே பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. மேடம் இந்த மாதிரிங்க நான் பேசக்கூடியது வந்து ஆன்மீகத்தை பற்றி, திருக்குறளை பற்றி, சித்தர்களை பற்றி தான் பேசுவேன், அதனால் உங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனை இருக்கான்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அந்த வீடியோ கூட இருக்குது ஆதாரமாக. இந்த வீடியோவில் உங்களுக்கு அட்டாச் பண்ணிடுறேன்.
நான் பெரிய ஆளா இல்லையான்றது இல்ல. மாணவர்களே, இன்று ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யாரும் மெய்ஞானத்தை போதிக்க முடியாது. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உங்க ஞான குரு மட்டும்தான் மெய்ஞானத்தை போதிக்க முடியும். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்றேன் பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது. ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதி? ஆன்மீகம் என்பது என்ன? பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம். அதை தானே பேசிட்டு இருக்கேன். What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம் இருங்க. Let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
நீ என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
இல்ல மறுபிறவி எப்படி பேசணும்?
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? பப்ளிக்கா அவர் பேசினா நான் பப்ளிக்கா தான் பதில் சொல்லுவேன். அவர் என்னிடம் தனியாக கேட்டிருந்தா.
அந்த குழந்தைகள் முன்னாடி பேசுகிறாங்க. பேசும்போது இடையில வந்து சங்கர் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து குறுக்கிடுறாரு. எப்படி நீங்கள் முன் ஜென்மத்தை பற்றியெல்லாம் பேசலாம், முன் ஜென்மத்து கர்ம வினையினால தான் இந்த ஜென்மத்தில் நாங்கள் இப்படிலாம் பிறக்கிறோம், நீங்கள் வந்து எங்களை சொல்லி காமிக்கிற மாதிரி இருக்குது, எங்களுக்கு அது மனசு வலிக்குதுன்னு சொல்லி குறுக்க வந்து என்னென்னமோ பேசி கௌசிக் மாதிரி இடையில வந்து நோபால் போட்டுறாரு. அப்பவும் நம்மால் என்ன பண்றாரு, விஷ்ணு அந்த நோபால்லையும் சிக்ஸ் அடிச்சிடுறாரு. அவர் வந்து எந்த விதமான கடவுள்களையோ எந்த விதமான மதத்தையோ அவர் தப்பாவே சொல்லலை, எங்கேயுமே தப்பா சொல்லல. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெளிவா இருக்கும். நபிகள் நாயகம் அவர் கூறியதை பொய் சொல்ல இயலுமா? இல்லை. இயேசுபிரான் சொல்லியதை பொய் சொல்ல இயலுமா? இல்லை. அதை போல அகத்தியராகட்டும் போகராகட்டும் எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க. அந்த சித்தர்கள் சொல்லிய வாட்கள் எல்லாம் பொய்யாகுமா? கிடையவே கிடையாது. அதுல வந்து உதாரணத்துக்கு என்ன சொல்றாங்க, கணியன் பூங்குன்றனார் சொல்லிய தீதும் நன்றும் பிறதரவாரா, அதை எல்லாமே சொல்லி காமிச்சு மேற்கோள் காட்டி பேசிட்டு வராங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு குழந்தைகள் வந்து பாட புத்தகங்களை படிக்கிறாங்க. தமிழ் வழி பாட புத்தகமாகட்டும், ஆங்கில வழியாகட்டும், இந்தியாகட்டும், எல்லா மொழியிலையுமே திருக்குறள் என்பது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு முதலாவது வகுப்புல இருந்து 10வது படிக்கிற பெண் பிள்ளையாகட்டும் ஆண் பிள்ளையாகட்டும் எல்லாமே திருக்குறள் கம்பல்சரி படிச்சே ஆகணும். அத்தனை திருக்குறளுக்குமே விளக்கம் தெரியுமா? தெரியாது. ஒரு சில பேர்த்துக்கு ஒரு சில குறளுக்கு விளக்கம் தெரியும். அதுபோல இவர் வந்து அந்த ஊழ்வினை அந்த குறளுடைய பொருளடக்கத்தை சொல்றாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப இவர் வந்து சொல்லிட்டாரு, ஸ்கூல்ல வந்து ஆன்மீகத்தை பேசிட்டாரு, அப்ப இனிமேல் என்ன பண்றான், திருக்குறள் எல்லாமே எடுத்துடலாமா? அப்ப நீங்க எதை தான் எதிர்பார்க்கறீங்க? அரசு பள்ளியில என்ன பேசணும்னு எதிர்பார்க்கறீங்க? ஒருவேளை இப்படி இருக்குமோ, நம்ம அண்ணன் Anbil Mahesh பொய் இல்ல இல்ல யா மொழின்னு நினைக்கிறேன். ஆமா, பொய் யா மொழி. அவருக்கு ஒரு வேளை ஏதாவது நல்ல நடிகைகளை கூட்டு வந்து ஆட வச்சா பிடிக்குமா? இல்ல கார் ரேஸ் எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி கொடுத்தா பிடிக்குமா? இல்ல ஒருவேளை இப்படி இருக்குமோ, சண்டே ஹாப்பி ஸ்ட்ரீட் எல்லாம் அரையும் குறையுமா ஆடுனா மாணவ மாணவிகள் சந்தோஷப்படுவாங்க. இதுதான் கலாச்சாரமா? இதுதான் பண்பாடா? என்ன சொல்லி கொடுக்கணும் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு? கஞ்சா எப்படி அடிக்கணும், குடிச்சிட்டு பஸ்ல எப்படி போகணும், ஸ்கூல் பேக்ல பீர் பாட்டில எப்படி ஒளிச்சு வச்சு கொண்டு போகலாம், டீச்சர்கிட்ட போய் சண்டை போட்டா அதுக்கு நம்ம அண்ணன் சொல்லிடுவார், ஐயோ இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் கோபக்காரங்க, தயவு செய்து நீங்க அடிக்காதீங்க, அவங்க அடிச்சா கூட 2 அடி வாங்கிக்கன்னு சொல்றாரு நம்ம Anbil Mahesh பொய்யா மொழி அவர்கள். அண்ணன் Anbil Mahesh பொய்யா மொழிக்கு அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அண்ணன் எதை பத்தியுமே கவலைப்படுறதில்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்கள்லாம் ஸ்கூல் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இப்போ பசங்கள்லாம் பஸ் டேன்னு கொண்டாடுறானுங்க, பஸ் மேலே 400 பேர் தொங்குறானுங்க, பஸ் டிரைவர் கொடுக்கறது இல்லை, கண்டக்டர் தூக்கி போட்டு மிதிக்கிறானுங்க. அதையெல்லாம் வந்து நம்ம கல்வித்துறை அமைச்சர் வந்து கண்டிக்கிறாரான்னு தெரியல. நல்ல ஒரு படம் வந்துச்சு, உசிலம்பட்டிய மாமன் வீட்டுக்கு காது குத்துக்கு போயிட்டு இருக்கேன், பஸ்ஸை நிறுத்த மாட்டியாடா அப்படின்ட்டு. பாவம் டிரைவர் இப்படியே ஓட்டிட்டு இருப்பாரு. ஏன்டா ஓடா ஓடா தேஞ்சு போனா நாங்க நின்றுட்டு வரோம், நீ ஓட்டிட்டு வரையாடா அப்படி உட்காந்துட்டு. புத்தகத்துல பையில வச்சுட்டு போறாங்களே இல்லையோ, பீர் பாட்டிலையும் கத்தி, கடப்பாறை, மண்வெட்டி, சுத்தி, குத்தூசி, மண்டையில குடையிற சீப்பு, அதை தான் வச்சுட்டு போறானுங்க. அது ரோட்ல போகும்போது பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே நெருப்பு பற வைக்கிற மாதிரி வடிவேல்ல பண்ணுவார், தர தர தரன்னு இழுத்து, அது மாதிரி தீப்பொறி பறக்குது. ஆன்மீகத்தை பத்தி பேசினாதான் நம்ம ஆளுகளுக்கெல்லாம் வந்து குத்துது குடையுது. ஏன் இப்படித்தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. லாவண்யாங்கின்ற ஒரு பெண் பிள்ளை மத மாற்றத்திற்காக அந்த பிள்ளைக்கு செய்யக்கூடாத கொடுமையெல்லாம் செஞ்சனால சூசைட் பண்ணாங்க. அப்ப நம்ம Anbil Mahesh பொய்யாமொழி எந்த அளவுக்கு கொந்தளிச்சாங்கன்னு தெரியல. இன்னைக்கு சோசியல் மீடியால கொந்தளிக்கக்கூடிய அத்தனை சமூக ஆர்வலர்கள் எங்க போனாங்கன்னு தெரியல. எல்லாம் நம்ம காந்தி ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய குரங்கா மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்ணை பொத்தி வாயை பொத்தி காது கேட்காம 3 குரங்கு இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொந்தளிக்கிறாங்க. அரசு பள்ளியில இது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாதுன்னா, கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ரம்ஜான் அன்னைக்கு நோன்பு திறந்தாங்க. அப்ப நோன்பு திறக்கலாமா? அப்படியே நோன்பு திறந்து முடிச்சுட்டு நமாஸ் பண்ணாங்க. நமாஸ் பண்ணலாமா? ஒரு சில எங்க ஏரியா பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்சிங்கிற ஒரு பள்ளி இருக்குது. அது இன்னைக்கு கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்ல அரசு மானியத்தில் அந்த பள்ளி நடந்துட்டு இருக்கு. எத்தனையோ கிறிஸ்துவ பள்ளிகள் இன்னைக்கு அரசு மானியத்தில் நடந்துட்டு இருக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை இரவு ஜபங்கிறான். பாவம் கண்ணு கேட்காதவங்களுக்குலாம் இப்படிங்கிறான் அப்படிங்கிறான். உடனே கண்ணு சரியாயிருதுங்க. காது கேட்காதவங்க இப்படி காதை பிடிச்சி நல்லா காது கேட்குதா கேட்குதா, ஏசுநாதர் வந்துட்டார் பாக்குறியா பார்த்துட்டியா கேட்டியா கேட்டியானோடனே காது சரியா போயிருதுங்க. ஒரு சீடி கொடுக்குறாரு, பார் இதை பிடி, அப்படின்னா 2000 வாட்ஸ் கரண்ட் அடிச்ச மாதிரி அந்த அம்மா தொப்புன்னு கீழே விழுகுது. நான் உங்களை பார்த்துருக்கிறேன்னா பார்த்ததில்லை, காசு நான் கொடுத்தேன்னா கொடுத்ததில்லை, உங்களை நான் கூப்பிட்டேன்னா இல்லை. என்ன உங்களுக்கு இருந்துச்சு? கிட்னி ஸ்டோன் இருந்துச்சு, வயிற்று வலி இருந்துச்சு, உடனே சரியாக போயிருச்சு. அதுக்கு காரணம் என்ன? இந்த 2000 ரூபாய் வாட்ஸ் இருக்கக்கூடிய சிடி அப்படிங்கிறானு. அதையெல்லாம் கேட்க துப்பு இல்லை. இவர் என்னத்தை பற்றி பேசிட்டாரு? எதை பற்றி பேசிட்டாரு? ஆன்மீகத்தை பற்றி பேசிட்டாரு. இன்னைக்கு ஒன்று எல்லாத்தோட வீட்லேயுமே ஒன்று சொல்லுவாங்க, தங்கம் பொய் சொல்லக்கூடாதுப்பா, பொய் சொன்னீங்கன்னா சாமி கண்ணை குத்திருன்னு. நமக்கு தெரியும் சாமி கண்ணை குத்தாதுன்னு. அதுக்காக நாம் என்ன சொல்லி வளர்த்துறோம்? பொய் சொல்லக்கூடாது, சாமி உன்னை தண்டிச்சிருன்னு. அதுக்காக வந்து எல்லா பேரண்ட்ஸையும் நம்ம வந்து தண்டிச்சிடலாமா, குத்திடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க கடவுளை வச்சுன்னு சொல்லி நம்ம வந்து இது பண்ணிடலாமா? அதுபோல் இது எல்லாமே வந்து நம்மளுடைய பண்பாடு வழியாக நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே, பேசக்கூடிய மொழி நடை இதெல்லாமே. இப்போ நம்ம கிறிஸ்துவர்களாகட்டும், இஸ்லாமியராகட்டும், இல்லை இந்துக்களாகட்டும் என்ன சொல்லுவோம்? அமைதியாக இருப்பாங்கிறது சிவனேன்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முஸ்லீம் எல்லாருமே சிவனை கும்பிட்டுட்டாங்கன்னு ஆயிருமா? இல்லை கிறிஸ்துவர் இல்லாமல் சிவனன்னு சொல்லிட்டாங்கன்னு ஆயிருமா? அதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு மொழி நடை. இதில் என்ன தவறு இருக்குது, என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து அவருடைய அலுவலகத்தில் சோதனை போயிட்டு இருக்காமா. அவ்வளோதான், இனி அடுத்த சவுக்கு சங்கரா மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கஞ்சா கடத்தனா இருக்குன்னு சொல்லி சொல்லுவானுங்களா, இல்லை வேற ஏதாவது ட்ரக்குன்னு சொல்லுவாங்களா, இல்லை புதையல் எடுத்தேன்னு சொல்ல போகிறாங்களான்னு தெரியல. பாவம் விஷ்ணுஜி வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய தருணம். ஏன்னா அவர் என்ன தப்பா சொல்லிட்டாரு? ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எதுக்காக இந்தியா வந்துச்சு? மசாலா பொருளை விற்க வந்தவனே அவனுக்கு எப்படி இன்னைக்கு நம்ம வித்துட்டு இருக்காங்க பாருங்க, ஆச்சி மசாலா, சக்தி மசாலான்னு, குருமிளகு, இந்த மசாலா பொருட்களை போர்ச்சுகீஸ்களும் டச்சுகளும் நம்மகிட்ட பண்ணிட்டு இருக்கக்கூடிய வாணிபத்தை திருடிட்டு இருந்தவனுங்க யாரு? இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அப்புறம் எதுக்குற இவனுகிட்ட திருடணும், கொள்ளையடிக்கணும், நம்ம நேராக விடுறா இந்தியாக்கே போயிடலாம். அங்கேருந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பொருளை கொள்ளையடிச்சு முகலாய பேரரசுகளை அடிமைப்படுத்தி, இந்து பேரரசுகளை அடிமைப்படுத்தி, அவர்களிட்ட கப்பம் வாங்கி மக்களை எல்லாம் முட்டாளாக்கி அடிமைப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் இடிக்கப்பட்டது? இவர்களால் கிடையாதா? குலக்கல்வி ஒழிச்சேங்கிறாங்க. என்ன குலக்கல்வி ஒழிச்சிட்டீங்க? குருகுலம் எத்தனாயிரம் குருகுலம் இருந்துச்சு, அதையெல்லாம் அழிச்சது யாரு? இன்னைக்கு நாம் எதை படிச்சுட்டு இருக்கோம்? மெக்காலே கல்வியை நாம படிச்சுட்டு இருக்கோம். இந்த மெக்காலே கல்வி சொல்லித்தரது என்ன? மகாவிஷ்ணு அவர்களுக்கு எப்பொழுதும் இந்து மகாசபா உறுதுணையாக இருக்கும். இது போன்ற ஆன்மீக சொற்பொழிவாளர்களை நாம ஊக்குவிக்க வேண்டும். குழந்தைகள் மனசுல நஞ்சை விதைப்பதை தவிர்த்து நல்ல ஆன்மீக பேச்சை கேட்டு அவர்கள் வந்து மனதளவில் சோர்வடையாமல் இருக்கக்கூடியக்காக வந்து பேசக்கூடிய இது போன்ற ஆன்மீக சொற்பொழிவாளரை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடுவது ஒட்டுமொத்தமாக நான் கண்டிக்கிறோம். அவரை கைது செய்தால் எங்களது அமைப்பின் அகில பாரத இந்து மகாசபா சார்பாக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என இந்த காணொளி மூலியமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.